ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுக்கு டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் ஒரு பக்கம் வேகமாக நிறைய பேர் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. பிஜிடிஆர்பி எழுதுறவங்களும் நிறைய பேர் டெட் எக்ஸாம் எழுதுவீங்க. ஸோ அது இல்லாமல் இப்போ பிஎட் முடிச்சுக்கிறவங்களும் டெட் எக்ஸாம் வந்து எழுதுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி எழுதுறதுக்கான ஒரு குவாலிஃபை எக்ஸாமாக தான் வந்து அந்த டெட் எக்ஸாம் வந்து நடத்தப்படுது. ஸோ இது பாஸ் பண்ணி தான் நம்ம யூஜிடிஆர்பி வந்து அட்டன் பண்ண முடியும். யூஜிடிஆர்பி பாஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பிடிஎஸ் ஸ்டாண்டாக நம்மளுக்கு வந்து போஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நம்ம எப்படி பாஸ் பண்ணலாம், நான் எப்படி வந்து இதை பாஸ் பண்ணேன், டெட் எக்ஸாமை நான் எப்படி பாஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. ஸோ ரொம்ப தெளிவாக ரொம்ப தைரியமாக நம்பர்லாம் நீங்கள் வந்து இதை வந்து கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குவாலிஃபைங் மார்க்ஸை பற்றி நம்ம ஒரு பார்வை பார்த்தலாம் பாருங்க. ஸோ மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தா ஜென்ரல். ஸோ ஜென்ரலை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 150 மார்க்ஸ் இது நம்மளுக்கு தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 60% என்ன 90 மார்க்ஸ். ஸோ 90 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க எஸ்சி, பிசி, எம்பிசி. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாருங்க 55%, அதாவது 82.5. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட 82 அப்படின்னா 83ன்னு கூட வச்சுக்கலாம். 82 வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க, 82 எடுத்தாலே கூட போதும் அப்படின்னு என்ன பண்றாங்க சொல்றாங்க. 82 எடுத்தா கூட நீங்க என்ன பண்ணலாம், கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ரவுண்டட் ஆஃப் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரவுண்டட் ஆஃப் என்ன சொல்லியிருக்காங்க 82. ஸோ 82 எடுத்தாலே நீங்க வந்து குவாலிஃபைடு தான். ஓகேங்களா? இதே எஸ்டி ஸ்டூடெண்டா இருந்தா, ஓகேங்களா, எஸ்டியா இருந்தா, ஏன்னா இவங்களோட வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக்லாக் ஆகிட்டே இருக்குதுங்க, நிறைய வேக்கண்ட். அதனால என்ன பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு இந்த இயர் வந்து 40% வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது 60 மார்க்ஸ் எடுத்தாலே வந்து பார்த்தா அவங்க வந்து குவாலிஃபைங் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ நீங்கள் வந்து தமிழ் அண்ட் உங்களோட மேஜர் படிச்சுட்டு போனாலே 6 மார்க்ஸ் எடுக்கிறதுலாம் வந்து சாதாரணமாக எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இதை நல்லாவே வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது வந்து நம்மளோட இந்த இதுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு எப்படின்றத நம்ம பொறுமையாக பார்க்கலாம். இது நம்ம பார்த்துட்டோம், எவ்வளோ மார்க் குவாலிஃபைங் மார்க் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேப்பர் 1 பார்க்கலாம் பாருங்க. பேப்பர் 1 பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 சப்ஜெக்டா இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெட்டாலஜி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி வந்து ஒரு 30 மார்க்ஸும், தமிழ் வந்து ஒரு 30 மார்க்ஸும், லாங்குவேஜ் இங்கிலீஷ் வந்து ஒரு 30 மார்க்ஸும், மேத்தமெட்டிக்ஸ் ஒரு 30 மார்க்ஸ், என்வால்மெண்ட் ஸ்டடிஸ் ஒரு 30 மார்க்ஸ். இது எல்லாமே 30 30 மார்க்ஸாக வந்து பார்த்தோம்னா மொத்தம் 150 மார்க்ஸுக்கு வந்து இது வந்து நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ 150 மார்க்ஸில் வந்து நம்ம வந்து 90 மார்க்ஸுக்கு நம்ம வந்து எய்ம் பண்ணோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து பாஸ் பண்ணுறது எளிதாக தான் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரையிலும் முதல்ல இதை வந்து நீங்கள் உங்கள் பார்த்தீங்கன்னா 1 to 5 வரலும் படித்தா போதும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் வந்து பேப்பர் 1 பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரலும் படித்தா போதும்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ணுங்க, இதோ கொடுத்துருக்காங்க பாருங்க, ஃபார் கிளாஸஸ் 1 to 5 அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஸோ 1லேருந்து 8 வரலும் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, படிச்சிடுங்க. 8ஆம் வகுப்பு வரலும் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். இன்னும் 9th 10th நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இன்னும் சாலிடாக நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்து யூஜிடிஆர்பி பேப்பர் 1 நீங்கள் வந்து தைரியமாக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு வந்து கிளியர் தான். ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் பாருங்க. அதே போல் வந்து பார்த்தா நீங்கள் பேப்பர் 2 வந்தீங்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் பெட்டாலஜி 30 மார்க்ஸும், தமிழ் 30, இங்கிலீஷ் 30, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சயின்ஸ் மேஜராக இருந்தால் அவங்க மேத்தமெட்டிக்ஸ் ஒரு 30யும் சயின்ஸ் ஒரு 30யும் சேர்ந்து 60 மார்க்ஸாக வந்து ரெண்டும் சேர்ந்து அட்டன் பண்ணுவாங்க. இதே சோசியல் சயின்ஸாக இருந்தால் அவங்க சோசியல் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்ந்து ஒரு 60 மார்க்ஸ்க்கு அட்டன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களோட மேஜர்ஸை பொறுத்து அவங்க எந்த குரூப் எடுத்திருக்காங்களோ, எதை படிச்சிருக்காங்களோ டிகிரியில், அதை பொறுத்து அவங்களுக்கு வந்து அதோட சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் ரெண்டுத்துலையுமே வந்து பேப்பர் 1ஆக இருக்கட்டும் பேப்பர் 2ஆக இருக்கட்டும் ரெண்டுத்துலையுமே நீங்கள் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தமிழ் தாங்க. ஸோ லாங்குவேஜ். ஓகேங்களா? ஸோ தமிழ் தான் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இங்கே பாரு, ஒரு கால்குலேஷன் போடுறேன் பாருங்க. ஸோ நான் எப்படி எப்படி பிளான் பண்ணேன் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நான் தமிழுக்கு தாங்க அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். ஸோ தமிழை பொறுத்தளவு 6 to 12 book. ஓகேங்களா? 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய தமிழ் புக்கை ஸோ லைன் பை லைன் தரவா வந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், கிளியர் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மார்க், 25 விட எது அவ்வளோ நம்ம அபோவா எடுக்கிறோமோ நம்மளுக்கு வந்து அவ்வளோக்கு வந்து நம்மளுக்கு வந்து சிறப்புங்க. ஆனால் தமிழை நம்ம பொறுத்தவரையிலும் 25 மார்க்ஸ் வந்து நம்ம வந்து எய்ம் பண்ணிடணும். அதனால தான் நம்ம 6லேருந்து 12th book வரலும் நம்ம என்ன பண்ணுறோம், கிளியர் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து 25 விட அதிகமாக எடுக்கலாம், நான் இருந்தாலும் ஒரு மினிமம்காக 25 வைக்கிறேன். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் 10th book வரலும் படித்தா போதுங்க. 6 to 10th book வரலும் படித்தா போதும். அதுலேயும் மோஸ்ட்லி நான் எதை படித்தோம்னா 9th 10th book வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்து படுத்துது. ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மார்க்ஸ். ஸோ இங்கிலீஷில் 20 மார்க் ஈஸியாக எடுக்கலாங்க. ஸோ இங்கிலீஷில் 20 மார்க்ஸ் வந்து எடுக்கலாம், ஈஸியாக எடுக்கலாம். ஸோ 20 அபோன்றது வந்து நம்மளோட ப்ளஸ் மார்க்ஸ், அது விட்டுருங்க. நான் வந்து 20ன்றதை வந்து இது பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. ஓகேங்களா? நான் சைக்காலஜியை பொறுத்தவரை நான் சைக்காலஜிக்கு அதிகமாக நான் டைம் எடுத்து படிக்கலைங்க. ஏன்னா என்னோட கருத்து நான் அப்படி எடுத்துக்கிட்டேன். ஸோ லாங்குவேஜ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்க்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 அல்லது 15 கேள்விகள் வந்து கொஸ்டின்ஸ் வந்து அவங்க வைக்கிறதான் ஆன்சர்ஸாக வந்து இருக்கு. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, அப்ளை பண்ணி கேட்கறாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்படி இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படி இருந்தா என்ன பண்றது, இல்லை இது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சில அப்ளிகேஷன்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து வருது, டைரக்ட் கொஸ்டின்ஸ். இப்போ டேரக்டா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயன்ற தவறி கற்றல் யாருடையது அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணிடுவோம், ஸோ அது தாண்டைக்கூடியது அப்படின்னு. அது மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் எழுதுவோம். டைரக்ட் கொஸ்டின் நம்ம ஈஸியாக ஆன்சர் எழுதுவோம். ஸோ அந்த காக்னேயோட படிநிலை கோட்பாடுகள் எத்தனை, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்தால் நம்ம டேரக்டா நம்ம என்ன பண்ணுவோம், டக் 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 நம்ம ஆன்சர் எடுத்துருவோம். ஆனால் ஒரு மேக்ஸிமம் 10ல இருந்து 15 கொஸ்டின் வரை என்ன பண்றாங்கன்னா ஒரு அப்ளிகேஷன், அதை இந்த அப்ளை பண்ணி கொஸ்டின் எடுக்கிறாங்க. அதில் நம்மளுக்கு என்ன ஆகும்னா அவங்க கொடுக்கக்கூடியதான் ஆன்சராக இருக்கும். அது நம்ம இது பண்ணுற போல இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், சைக்காலஜியை வந்து அந்த செலக்டடான டாபிக்ஸ் மட்டும் நான் வந்து பார்த்துட்டு அதிகமாக அதுக்கு வந்து இது பண்ணாமல் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்க்கு அதிகமாக இது பண்ணேன். ஸோ அப்போ 25 + 20 அதுலேயே 45 மார்க்ஸ் வந்துச்சுங்களா. சைக்காலஜியை பொறுத்தவரை நம்ம வந்து ஒரு 15 மார்க்ஸ் நான் மினிமம் மார்க்ஸ் தான் வைக்கிறேன். நீங்கள் அபோவ் எடுத்தாலும் ஓகே தான். ஏன்னா இதில் அபோவ் எடுத்துட்டு இதில் குறைஞ்சாலும் அது ஈக்குவாலிட்டி ஆகிடும். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ மார்க்ஸ் பாருங்க, 20, 25, 45, 50, 60 மார்க்குங்க. அப்போ இந்த காமனாக இருக்கக்கூடிய இந்த சப்ஜெக்ட்ல 60 மார்க் நம்ம வந்து பண்ணிடுறோம். ஓகேங்களா? புரிஞ்சிச்சுங்களா? இது எந்த மேஜராக இருந்தாலும் சரிங்க, எந்த மேஜராக இருந்தாலும் சரி. ஸோ தமிழில் ஒரு 25, இங்கிலீஷில் ஒரு 20, சைக்காலஜியில் ஒரு 15. ஸோ இந்த 60 மார்க் அப்படின்றது இந்த காமனாக இருக்கக்கூடிய மூணு சப்ஜெக்ட்லையும், பேப்பர் 1ஆக இருக்கும், பேப்பர் 2ஆக இருக்கும். சரி, காமனாக இருக்கக்கூடிய இந்த சப்ஜெக்ட்ல வந்து நம்ம இது பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம 60 மார்க் எடுத்தாச்சு. நம்மளுக்கு இன்னும் தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோனா 22 மார்க் தான். ஸோ 82 மார்க்ஸ் எடுத்தாலே வந்து கிளியர். இருந்தாலும் நம்ம 90 மார்க்ஸ் தான் நம்ம வந்து எப்பவுமே வந்து இது பண்ணணும். 90 மார்க்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் நம்ம வந்து சேஃபாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ 90 மார்க்ஸ் தேவை அப்படின்றதால நமக்கு எவ்வளோ மார்க்ஸ் தேவைப்படுதுங்க? 30 மார்க்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. அப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மேஜராக இருக்கிறவங்க, மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மேஜரில் நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ட் எது கொடுங்கன்னா மேக்ஸுக்கு கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அதிகமாக மேக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஸோ ரெண்டுத்துலையுமே நீங்கள் 15 15 எடுத்தீங்கனாலே போதும். ஸோ மொத்தமே 60 கொஸ்டினுங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துலையுமே 15 15 எடுத்தீங்கனாலே போதும். ஸோ 5 கொஸ்டின் நீங்கள் ஆப்ஷன் விடலாம். ஆனால் நீங்கள் மேக்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மேக்ஸில் நீங்கள் வந்து 20 கொஸ்டின்ஸ் வரை நீங்கள் வந்து போட முடியும். மேக்ஸில் 20 கொஸ்டின்ஸ் வரை நீங்கள் வந்து தாராளமாக போட முடியுங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயே நீங்கள் வந்து 6 to 10th book வரல நீங்கள் வந்து மேக்ஸ் வந்து கவர் பண்ணி தான் ஆகணும். 6 to 10th book maths cover பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில டாபிக்ஸ்லாம் வந்து நீங்கள் கம்பல்சரி பண்ணணும். தனி வட்டி, கூட்டு வட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி டாபிக் செலக்டடான டாபிக்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணி ஆகணும். இது மாதிரி நீங்கள் வந்து அதை கிளியர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா புக் வைஸாக அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் 20 மார்க்ஸ் நீங்கள் வந்து எடுத்துடலாம். சயின்ஸை பொறுத்தவரையிலும் 6 to 10th மார்க்ல நீங்கள் படிச்சுனா, ஸோ வந்து 9th 10th நீங்கள் வந்து அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க சயின்ஸை பொறுத்தவரையிலும். ஸோ அதுக்குன்னு படிக்கணும்னு சொல்லிங்க, 6 8 படிச்சிருங்க. ஆனால் 9th 10th நல்லா ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுலேயும் கண்டிப்பாக 5 மார்க் மேலே எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் நம்மளுக்கு தேவை இதில் 30 மார்க்ஸ் தான். ஓகேங்களா? ஏன் இதை நம்ம வந்து இந்த 30 மார்க்ஸ் தான் தேவைன்னு சொல்றோம்னா, இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும் தான். இது நம்மளுக்கு மார்க்கை வச்சு இது நம்மளுக்கு என்ன பண்ண போறதில்ல, போஸ்டிங் போட போறதில்ல. இதை வச்சு நீங்க ug trb எழுத போறீங்க, அங்கதான் உங்களுக்கு மார்க்கை வச்சு உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்க போறது. அதனால இங்க நம்மளுக்கு குவாலிஃபைங் மார்க்ஸ் எடுத்தா நம்ம வந்து போதும், 90 மார்க்ஸ் எடுத்தா போதும். அதனால நீங்க ஈஸியாக அதை வந்து பாஸ் பண்ணலாங்க. ஸோ இதை வந்து நீங்க வந்து பயப்படவே தேவையில்ல, பயப்படவே தேவையில்ல. ரொம்ப ஈஸியாக நீங்க வந்து பாஸ் பண்ணலாம். அப்போ நீங்க அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டியது எது சார் அப்படின்னா தமிழுக்கு தாங்க படிக்கணும். ஏன்னா தமிழுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தேன். ஸோ தமிழ் படிங்க. இங்கிலீஷும் அதே போல் செலக்டடாக படிச்சிடுங்க. இங்கிலீஷ் வந்து செலக்டடாக வந்து பார்த்தா 9th 10th book நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் செலக்டடாக வந்து இந்த கிராமர்ஸ் இருக்கும், முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் படிச்சிடுங்க. ஸோ இங்கிலீஷை பொறுத்தவரை நான் ஏன் வந்து ஒரு 10 மார்க் விட்டுட்டேன் அப்படின்னா, 10 மார்க் பொறுத்தவரை நிறைய ஆத்தர்ஸை பற்றின கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். போயம் கொடுத்துட்டு இது எந்த ஆத்தர்ஸ் இதெல்லாம் அது நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு தெரியல. அதனால நீங்கள் கிராமர்ஸ் பார்ட்டை நல்லா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் வந்து கிராமர் ஸ்பாட் அப்ரோச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய 10-12 கொஸ்டின் நம்ம வந்து அடிச்சிடலாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நான் ஏற்கனவே சொன்ன போல தமிழ் 6 to 12 book, psychology நான் ஏற்கனவே சொன்ன போல அந்த செலக்டடான டாபிக்ஸ் நீங்கள் அப்படியே படிச்சிட்டீங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழ்ந்து போகாதீங்க. சைக்காலஜி ரொம்ப ஆழ்ந்து வந்து போயிடாதீங்க. சைக்காலஜி பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன போல இந்த முக்கியமான அந்த ஆத்தர்ஸ், முக்கியமான சோதனைகள், முக்கியமான சில வேர்ட்ஸ், முக்கியமான இதுகள் அதெல்லாம் மட்டும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது போதும். ஸோ மற்ற சொன்ன போல மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மேஜருக்கு மேக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருங்க. நீங்கள் வந்து சயின்ஸை விட மேக்ஸுக்கு கொஞ்சம் அதிகம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் வந்து படிங்க. ஏன்னா மேக்ஸில் தான் வந்து உங்களுக்கு வந்து மார்க் போகக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சயின்ஸை பொறுத்தவரையிலும் 6 to 10th புக்கை நீங்கள் வந்து படிச்சிருங்க, அதில் 9th 10th படிச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ மேக்ஸுக்கு நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ தமிழும் மேக்ஸும் நீங்கள் வந்து டெய்லி வந்து நீங்கள் வந்து டெட்டுக்கு படிக்கணும், நீங்கள் படிச்சு தாங்க ஆகணும். ஓகேங்களா? மற்றதெல்லாம் கூட நீங்கள் ரொட்டைனாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தமிழ் அண்டு மேக்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் இருப்பாங்க. ஸோ சோசியல் சயின்ஸை பொறுத்தவரையிலும் அவங்களும் 6 to 10 social science புக்கை வந்து நீங்கள் லைன் பை லைன் வந்து படிச்சிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். அதே போல் பேப்பர் 1 படிக்கிறவங்களும் 6 to 8, 1 to 8 வரலுமே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, படிச்சிடுங்க. உங்களுக்கு அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக 90 மார்க்ஸ் எடுத்துட்டு நீங்கள் வந்து குவாலிஃபைன் ஆகலாங்க. நான் இப்படி தான் வந்து பாஸ் பண்ணேன் இந்த ஐடியா. உங்களுக்கு இந்த ஐடியா ஓகேனா நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் வந்து அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், நீங்கள் அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு இது குவாலிஃபைங் மார்க்ஸ் தான் தேவை அப்படின்றதுனால நீங்கள் வந்து அதுக்கான முயற்சி எடுத்தாலே வந்து கண்டிப்பாக குவாலிஃபை பண்ணிடலாம். அடுத்து வர ug trb நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் கவர்மெண்ட் வேலையில வந்து போயிடலாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ Tet exam பற்றி யாருன்னா ஒரு பயம் இருந்ததுனால நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி இது பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil book பிஜிடிஆர்பிக்கு முடிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸை போய் பாருங்க, டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி நம்ம வந்து இப்போ போட்டுட்டு இருக்கோம். இப்போ போட்டுக்கிற டாபிக் எல்லாமே டெட்டுக்கும் பயன்படக்கூடிய டாபிக் தான் சைக்காலஜி போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் வந்து ஒரு பக்கம் ஃபாலோ பண்ணிக்கங்க, உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம பிஜிடிஆர்பி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெட் எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு நான் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இந்த தமிழ் படிச்சு வச்சிருங்க. அப்புறம் சோசியல் சயின்ஸ் மேஜர் இருக்கவங்க சோசியல் சயின்ஸ் படிச்சு வச்சிருங்க. மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சு வச்சிருங்க. இங்கிலீஷ் சைக்காலஜி நான் வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருவேன் டெட்டுக்கு. தமிழ் அண்டு சோசியல் சயின்ஸு, அப்புறம் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கில் இருந்து நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அதனால இந்த இருக்கக்கூடிய கேப்பில் நீங்கள் தமிழ் 6 to 12 படிச்சு வச்சிருங்க. இதெல்லாமே படிச்சு வச்சுட்டு ரெடியாக இருந்தீங்கன்னா நம்ம 13 12ஆம் தேதி பிஜிடிஆர் முடியுது, 13ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு முடிச்சிடும். அதுக்குள்ள நான் பிஜிடிஆர் முடிச்சு கொடுத்துட்டா கூட டெட்டுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஆக்சுவலாக இப்போவே டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சைக்காலஜி 10 கொஸ்டின்ஸ் போடலாம் அப்படின்ற பிளான்ல இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி மட்டும் டெட்டுக்கு டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து போடலாம் அப்படின்ற பிளான்ல வந்து இருக்கேன். ஸோ அது உங்களுக்கு எனக்கு டைம் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அது உங்களுக்கு வந்து பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது முடியக்கூடிய இதுதான். ஆனால் நீங்கள் வந்து ரொம்பலாம் இது பண்ணிக்காதீங்க. இதை சொன்ன மாதிரி நீங்கள் தமிழுக்கும் அதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பில் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.